நம்பது ஒரு நேரம் போனோம் இப்போ மணி அஞ்சுறேன் இவங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டுருக்கேன் அதுக்கப்புறம் இப்போ பாருங்க இங்கேப்பாம்மா இங்கே வாங்க உட்கா கேட் ஆ சித் என்ன என்ன ஜூஸ் இது இது என்ன ஜூஸ் ஆ ஜூஸ் தரணும் உக்கார் ஓகே தான் ஜூஸு ஆப்பிள் ஜூஸ் ஆ உட்காரு உக்கார் சிட்டு பாப்பா உட்காரு இங்கே உட்காந்து தான் உங்களுக்கு உட்காந்து சொல்லப்பேச்சு கேக்கு உட்காந்துக்கோ சிட்டு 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 சிட்டுமா இல்லை நாள் இங்கே ஏன் ஏற மச்சேன்னா

அவளுக்கு வெயில் டைமில் ஹீட் ஆகிடுது அதிகமாகிடுதா அதனால் கொஞ்சம் ஆப்பிளும் பழமும் சாப்பிட்டு போட்டு ஜூஸ் பண்ணி கொடுத்தா ஏன்னா ஹீட்டு கொஞ்சம் கம்மியாகன்றத அவளுக்கு பிடிச்சிது இல்லை உடம்பு சூடாகிடும் மோஷன் சரியாக போக மாட்டா சாப்பா சாப்பிட்றேன் யார் யார் வீட்டுல டாக் இருக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க என்ன சாப்பிடற உங்க டாக் என்ன சாப்பிடுது சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுப்பா சாப்பிடு ஒன்னும் இல்லை ஆரம்பிச்சு சாப்பிடு சாப்பிடு

ஏன்னா இட்டு போல அப்படின்னு ஞாபகம் போட்டு வந்த உங்களுக்கு பேச்சுதான் இல்லை ஆனா ரொம்ப சாக்குது கொஞ்சம் இல்ல கொஞ்சம் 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 சாப்பிட்டு போல அப்போலாம் சாப்பிடுவோம் சாப்பிட்டு போலாம் இந்தா இந்த சாப்பிடு பாத்தீங்களா அழகா சாப்பிட்டான் இப்ப மேல போறதுக்காக இவ்வளவு வாக்கிங் போனா அதுக்காக கரெக்டா சாப்பிடுச்சு இப்போ ரெடியா உக்காந்துக்குது இப்போ மேலே விட்டா மேல ரெண்டு ரொம்ப போயிட்டு சுத்திட்டு உக்காந்துருவான் அதெல்லாம் நல்ல பொண்ணு பேச்சு கேப்பில்ல இப்ப இருக்கு இப்ப போலாமா வேலை போகலாமா வேலை போகலாமா அது ஒன்றும் இல்லை இப்போ தானே சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு சரி உக்கார் உட்காரு உட்காரு நீ குளிக்கலையா சரி உக்காரு சிட் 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 இங்கே பார் போகலாமா வேலை போகணும் உட்கார் உட்கார் சரி உக்கார உட்காரு உட்கார் இங்கே பாரு ஐடி அப்படிதான் அவள் வேலை முடிஞ்சிச்சா ஐடி ஐடி பாரு சிட் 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 இப்போ சிட்டு ஏன் ஒன்னா ஒட்டாமல் போகலாம் போகலாம் பார்த்தீங்களா ஒரு சம்பத்தா சாப்பிட்டாரு தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள் நீங்கள் வீடியோஸ் நிறைய வரும் லைக் பண்ணுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நீங்கள் எப்படி டாகை பார்த்துக்கிறீங்கன்னு ரிப்ளை பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கை உலகம்